குருப்யோ நமஹ. இந்த வீடியோ போடக்கூடாதுதான், போடுறதுல எனக்கு டைம் வேஸ்ட் தான், ஆனா போட்டுதான் ஆகணும். அப்படிப்பட்ட முட்டாள ஃபேமஸ் ஆகி தூக்கி உட்கார வச்சிருக்கோம் நாம. ஏன் நமக்கு எங்க புத்தி போச்சு? இது ஒரு உதாரணம் தான். இந்த சாணக்கியா சேனலு, அவனோட குரு சேனலு, அர்ணாப் கோஸ்வாமி, ஒண்ணுமே தெரியாத முட்டாள ஒளரின்னு இருக்கிற ஒரு வம்பு பேசுறவனை அவனை தூக்கி ஒரு பெரிய பண்டிதனா எடுத்து வச்சு ஆச்சாரியர்கள் பத்தி இல்லாதது கண்டதை தான் சொல்லிட்டு இருக்கணுமா? இதுதான் அவன் வேலையா? அப்படி சொல்லியிருக்கான்ற கூட நமக்கு தெரியாது. எவ்வளவு பெரிய அபசாரத்தை நம்ம கேட்டுன்னு இருக்கோம்னு கூட நமக்கு புத்தி இல்லை. கேட்டுன்னு வாங்க அவன் என்ன சொல்றான்ட்டு.
அடுத்தது அடுத்த ஸ்லோகம். நீத்வா மாசான் கபீஷானிஹ தசஹரித பிரேஷ்ய சீதாம் விசிந்தியாத் ஆயாத ஸ்ரீமத் ஹனுமத் கரமத சமனுஸ்ருத்ய கச்சன் கபீந்திரைஹ சுக்ரீவாத்யைரசங்க்யைர்தசமுக சஹஜம் மானயன் அப்திவாச்ச தைத்யக்ன சேதுகாரி ரிபுபுரருதவேத்வானரைர் வைரிகாதி. நீத்வா மாசான் கபீஷான், பல மாதங்கள் கழிந்த பிறகு, இஹ இந்த மால்யவத் பர்வதத்தில், தச ஹரித பிரேஷ்ய சீதாம் விசிந்திய, தச ஹரிதஹா 10 திக்குகளிலும் தன்னுடைய குரங்குகளை அலையச் சொன்னான் சுக்ரீவன். எடுத்தா? ஆனா யார் கையில மோதிரம் போச்சு? எல்லார் கையிலயும் ஒரு பண்ணி கொடுத்துட்டார் சார். 70,000 காப்பி பண்ணி கொடுத்துருக்காரு ராமர். ஹனுமான் கையில மட்டும்தானே சார் மோதிரம் போச்சு. ஏன் ஹனுமான் கையில போச்சு? ஏன்னா அவருக்கு தெரியும் ஹனுமான் தான் சீதையை போய் பார்ப்பன், சீதையை போய் ஹனுமான் தான் பார்ப்பர்னா பாக்கி 69,999 குரங்க ஆத்துக்கே அமைச்சிருக்கலாம் இல்லையா? பாவம் அதெல்லாம் வேஸ்ட் ஆஃப் ஹியூமன் ரிசோர்சஸ், பாவம் அதுகள்லாம் எதுக்கு தவிக்கணும் அப்படிங்கிறச்ச ஒரு ஸ்லோகம் மத்வாச்சாரியர் மகாபாரத தாத்பரிய நிர்ணயத்துல ராமன் ஹனுமான் கிட்ட சொல்றதா அவர் எடுக்கிறார். இது ராமாயணத்துல இல்லை, இவருடைய கிரந்தத்துல இருக்கு. சமஸ்த திக்ஷு பிரஹிதேஷு தேன பிரபூர் ஹனுமன்மிதம் பபாஷே ந கஷ்டிதீஷத்வ திருஷ்யதேஸ்தி சாதனே சமஸ்த காரிய பிரவரஸ்ய மேஸ்ய அப்படின்னு ராமன் வந்து ஹனுமானை பார்த்து சொன்னானா, என்ன இருந்தாலும் சீதையை நீ தான் பார்க்க போற. vaalmiki ramayanaத்துல அப்படி சொல்லல ராமர். ஆனா இவர் சொல்றார், ஏன் ஹனுமானை ஏன் அப்படி உயர்த்தி வைக்கணும்னா, மத்வ சம்பிரதாயத்துல வாயு தான் பிராணதேவதை. ஹரி சர்வோத்தமா வாயு ஜீவோத்தமான்னு சொல்லுவா. வாயு தேவதை ரொம்ப முக்கியம். வாயு முக்கியம், ஹனுமான் முக்கியம், பீமன் முக்கியம், மத்வர் முக்கியம். அதுதான் மத்வ சம்பிரதாயம். இப்ப ஹனுமானை தூக்கி வைக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? உடனே மத்வர் சொன்னார், ராமர் ஹனுமான் கிட்ட சொன்னாராம், யாரும் பார்க்க போறது இல்ல, நீ தான் பார்க்க போற, பிடி மோதிரத்தை அப்படின்னு சொன்னாராம். அதனால நீத்வா மாசான் கபீஷான் இஹ தச ஹரிதஹ பிரேஷ்ய சீதாம் விசித்ய. பிரேஷ்ய சீதாம், அந்த சீதையை பார்ப்பதற்காக தேட அனுப்பினார். ஆயாத ஸ்ரீமத் ஹனுமத் கிரம். ஆயாத்த திரும்பி வந்த ஹனுமானிடத்தில். இப்ப நடுவில் என்ன நடந்தது? இங்கே கிளம்பி விட்டார், திரும்பி ஹனுமான் வந்துட்டான். நடுவில் நடந்த போர்ஷனுக்கு பேர் என்ன? சுந்தரகாண்டம். சுந்தரகாண்டமே மிஸ்லிங்.
இதுல ரெண்டு விஷயம் சொல்றான். ஒண்ணு கிண்டல் வேற, மத்த வானரங்களை எல்லாம் என்ன தூங்க அனுப்பிடலாமா, வேற வேலை இல்லாம தான் மத்த வானரங்களை அனுப்பியிருக்காரா, கொஸ்டின் வேற. அந்த ஸ்லோகம் இருக்கு இல்லையா, மத்வாச்சாரியார் சொன்ன அந்த ஸ்லோகம், அந்த ஸ்லோகத்துக்கு வியாக்கியானம் எழுதுற வாதிராஜ தீர்த்தர் பெரிய மகான், பெரிய தபஸ்வி, பெரிய வித்வான், உடுப்பி மடத்தோட பெரிய சன்னியாசி அவர். அந்த சன்னியாசி எழுதின வியாக்கியானத்துல அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இது ராஜநீதி, அந்த ராஜநீதியை காமிக்கிறதுக்காக எல்லா கபிகளையும் வேற வேற இடத்துக்கு அனுப்புனாங்க. ஹனுமார் தான் முடிக்கிறான்னு அந்த காரியத்தை எடுத்ததை ஹனுமார் மட்டும்தான் முடிப்பான்னு தெரிஞ்சாலும் மத்த கபிகள் எல்லாம் வேற வேற இடத்துல அனுப்புறாங்க. ஏன் அப்படின்னா இது ஒரு பெரிய ராஜநீதி, அந்த ராஜநீதியை ராஜாக்களுக்கு சொல்லி தரணும் அப்படின்றக்காக இந்த விஷயத்தை. என்ன ராஜநீதி என்ன அப்படின்னா, ஒரு அமூல்யமான வஸ்துவை ஒரு திருடன், நல்ல சமர்த்தனா இருக்கக்கூடிய ராஜா கிட்ட இருந்து திருடிட்டான் அப்படின்னா அந்த வஸ்துவை அவன் சொந்த வீட்டுல வச்சுக்க மாட்டானா. ஏன்னா அந்த சமர்த்தனா இருக்கக்கூடிய ராஜா இவன் வீட்டுக்கே வந்து திரும்பி அதை அடிச்சு அவன் கிட்ட இருந்து புடுங்கிட்டு போயிடுவான். அதனால அப்படிப்பட்ட ஒரு திருடன் அந்த அமூல்யமான வஸ்துவை வேற வேற எங்கேயோ ஒளிச்சு வைப்பானா, வேற வேற இடத்துல. அவன் வீட்டுக்கே வந்தாலும் அந்த வஸ்துவை அவன் கிட்ட இருந்து திருட முடியாது இல்லையா, அந்த வஸ்துவை அவன் கிட்ட இருந்து திருப்பி எடுத்துக்க முடியாது இல்லையா, அதனால அவன் வேற வேற எங்கேயோ ஒளிச்சு வைப்பானா. அதனால அந்த முக்கியமான வஸ்துவை தேடுறதுக்காக எல்லா இடத்துலயும் அவனோட ராஜா வந்து அவனோட சேவையாட்களை அனுப்பணும் அப்படின்னு ஒரு பெரிய ராஜ தர்மத்தை சொல்லி கொடுக்கறதுக்காக ராமர் அப்படி பண்ணார், சுக்ரீவர் அப்படி பண்ணார். அங்க வாதிராஜ தீர்த்தர் அதுக்கு வியாக்கியானம் எழுதியிருக்கார். அதே ஸ்லோகத்துல அதுக்கு அந்த ஸ்லோகத்தோட டிப்பண்ணி எடுத்து படிச்சாவே தெரிஞ்சிடும் இது ஒரு பெரிய ராஜ தர்மம், அந்த ராஜ தர்மத்தை காட்டுறதுக்காக இப்படி பண்ணியிருக்காங்கன்ட்டு. ஒண்ணு. ரெண்டு தடவை சொல்றான் இல்லையா, என்னன்னு, ராமாயணத்துல இல்லாத விஷயத்த மத்வாச்சாரியார் சொல்லியிருக்கார், ராமாயணத்துல இல்லாத விஷயத்த மத்வாச்சாரியார் சொல்லியிருக்கார். ஒரு தடவை இல்ல, ரெண்டு தடவை சொல்றான். ஏன் சொல்றான் அதை? ஏன் சொல்லணும் அதை? ராமாயணம் படிக்கல, படிக்காம ஏதோ அஜெண்டா ட்ரிவன், ராமாயணத்துல இல்லாத விஷயத்தெல்லாம் ஆச்சாரியர்கள் சொல்றாங்க, மத்வாச்சாரியார் சொல்றார் அப்படின்னு பின்னாடி அஜெண்டா தான் இருக்குன்னு எனக்கு தெரியுது. ஏன்னா ராமாயணத்தை படிக்கல, படிச்சாதானே தெரியும். அந்த ராமாயணத்துல சுக்ரீவன் சொல்றான், நீ மட்டும்தான் சமர்த்தனப்பா, இந்த காரியத்தை செய்யறதுக்கு நீ மட்டும்தான் சமர்த்தன் அப்படின்னு சுக்ரீவன் சொன்னதுக்கு அப்புறம் ராமர் அதை மனசுல நினைக்கிறார், ஆமா சுக்ரீவன் சொல்றது சரி, இவனுக்கு மட்டும்தான் இந்த ராம காரியத்தை பண்றதுக்கு, என்னோட காரியத்தை பண்றதுக்கு, சீதாதேவியை தேடுறதுக்கு இவனுக்கு மட்டும்தான் சாமர்த்தியம் இருக்கு, இவன் மத்த வானரங்கள் போல இல்லை இவன், அப்படின்னு ராமர் அதை சிந்தனை பண்ணி கையில இருக்க கணையாலே கொடுக்குறார். ராமாயணத்துல அதுல முதல் 10 ஸ்லோகமே அதுதானே. அந்த இத ராமரோட அந்த அங்குலிக்கத்தை, அந்த மோதிரத்தை கொடுக்குற வரைக்கும் இதை பத்தி தான், ஹனுமாரை பத்தி தான் இருக்கு. ஹனுமார் எப்படிப்பட்ட சமர்த்தர், ஹனுமார் எப்படி எல்லா குரங்குகளை விட உயர்ந்தவர், எப்படி காரியத்தை எடுத்த காரியத்தை சாதிக்கக்கூடியவர், எப்படி இவர்னால மட்டும்தான் இந்த தெய்வ காரியத்தை பண்ண முடியும்னு சுக்ரீவனும் சொல்றான். அந்த சுக்ரீவன் சொன்னதை ராமர் 4 ஸ்லோகத்துல அவர் மனசுல நினைக்கிறாரே. மனசுல நினைச்சு, ஏ ஹனுமான், இந்த காரியத்தை செய்யக்கூடிய சாமர்த்தியம் உனக்கு மட்டும்தான் இருக்குன்னு உங்கரத்தை எடுத்து கொடுக்குறாரே, ஸ்லோகமே இருக்கே, சுக்ரீவன் சொல்றானே, சொன்னதை இப்ப ராமர் வந்து நினைச்சு பாக்குறாரே. என்ன ராமாயணத்துல இல்ல என்ன? ரெண்டு தடவை சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? ரெண்டு தடவை மத்வாச்சாரியார் ராமாயணத்துல இல்லாத சொல்லியிருக்கார், ராமாயணத்துல இல்லாத சொல்லியிருக்காருன்னு 2 டைம் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? என்ன என்ன எஸ்டாப்ளிஷ் பண்ண நினைக்கிறீங்க? நீங்க மட்டும்தான் அறிவாளியா? இத கேட்கிற முட்டாள் பசங்களா இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு இது ஒரு பாடமா இருக்கட்டும். இது பெரிய ஆச்சாரிய நிந்தனை. மத்வாச்சாரியார் போன்ற ஒரு பெரிய ஆச்சாரிய, ராமாயணத்துக்கும் மகாபாரதத்துக்கும் மத்வாச்சாரியார் எழுதின உரை போல யாரும் எழுதல. அந்த உரைக்கு டிப்பனிக்காரர்கள் 16 பேர் டிப்பனிக்காரர்கள் எழுதியிருக்காங்களே, அந்த 16 டிப்பனி போல யாரும் எழுதல. அது மட்டும் இல்லாம இப்ப இருக்கிற பண்டிதர்கள் அதெல்லாம் தொகுத்து ஒரு புஸ்தகமா கொடுத்து அந்த டிப்பனிக்காரர்களோட வாக்கியத்துக்கு பலம் சேர்க்கிற மாதிரி மூல ஸ்லோகங்கள்லாம் எடுத்து எழுதியிருக்கா. அந்த மாதிரி காரியம் எந்த பண்டிதரும் பண்ணல ராமாயண மகாபாரத்துக்கு. அப்படிப்பட்ட ஒரு மேரு கிரந்தத்துல வரக்கூடிய ஒரு முக்கியமான விஷயத்த வாய்க்கு வந்த மாதிரி பேசுறதா? அந்த பேசுறத உட்கார்ந்து இவ்வளவு லட்சம் பேர் கேட்டுட்டு இருக்கீங்களே, உங்களுக்கு அறிவு இருக்கா? இதை ப்ரொஜெக்ட் பண்றதுக்கு ஒரு ஆள் வேற, சாணக்கியா ரங்கராஜ் பாண்டே, குரு அர்ணாப் கோஸ்வாமி, இதுக்கெல்லாம் இது ப்ரொஜெக்ட் பண்றதுக்கு ஒரு ஆள் வேற. புத்தி இல்ல உங்களுக்கு, வெக்கமா இல்ல? எவ்வளவு ஆச்சாரியர்கள் திட்டியிருக்காங்க. அவங்க அவங்க ஸ்தானத்துல இருந்து எப்படி இவர் பண்ணது தப்புன்னு சொல்ல முடியுமோ அப்படி சொல்லி எவ்வளவு டைம் சொல்லியிருக்காங்க, எவ்வளவு பேர் சொல்லல. உத்தராதி மடத்தோட சத்யாத்ம தீர்த்தர் சொல்லியிருக்கார், பேஜாவர மடத்தோட சன்னியாசி சொல்லியிருக்கார், ஸ்ரீ வைஷ்ணவ ஆச்சாரியர்கள் எல்லாம் சொல்லியிருக்காங்க. எவ்வளவு பேர் சொல்லல உங்களுக்கு? அத்வைதிகள் தான் சொல்லல இன்னும். அவ எப்ப சொல்ல போறாரோ, அவ சொன்னா இது விடிஞ்சிரும்னு நினைக்கிறேன். அத்வைதிகள் இவன் தப்பு பண்றான்னு சொன்னா இது விடிஞ்சிரும். ஏன்னா மொத்த பேரும் கேட்கறவா மொத்த பேர் அவ தான் நினைக்கிறேன். மாத்வர்கள் யாரும் இவரை கேட்கறது இல்ல, ஸ்ரீ வைஷ்ணவர்கள் யாரும், நிஜமான ஸ்ரீ வைஷ்ணவர்கள் யாரும் இவனை கேட்கறது இல்ல. அவளுக்கு தெரியும், தெரு தெருவுல எனக்கு ஸ்ரீ வைஷ்ணவ பண்டிதர்கள் இருக்காங்க, அவங்கள நான் கேட்டுக்கிறேன்னு அவங்களுக்கு தெரியும். தெரு தெருவுல மாத்வ பண்டிதர்கள், மத்வ சித்தாந்தத்தை கரைச்சு குடிச்ச மகா வித்வான்கள் ஊரு ஊருக்கு இருக்காங்க, அவங்கள நான் போய் கேட்டா இந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சிடும் அவங்களுக்கு தெரியும்.
இது ரெண்டு சித்தாந்தம் இல்லாம இன்னும் ஃபாரின்லயும் கீரின்லயும் உட்கார்ந்துண்டு புரளி பேசுறதே, அந்த புரளி பேசுறதை கேட்கறதே ஒரு தொழிலா வச்சுண்டு அந்த புரளி பேசுற மூலியமா ராமாயண மகாபாரதம் சொன்னாதான் நான் கேட்பேன் அப்படின்னு அடம் பிடிச்சுட்டு இருக்கிற சில தத்திங்கள்னாலதான், சில தத்திங்களை பல தத்திங்கள் அப்படிதான் இருக்கு. அந்த தத்திங்கள்னாலதான் இந்த மாதிரி ஆட்கள்லாம் பெரிய ஆளா இருக்கிறது. எப்ப திருந்த போறீங்க? எப்ப உங்க கிரந்தத்தை உங்க பண்டிதர்கள் கிட்ட போய் கேட்டு தெரிஞ்சுக்க போறீங்க? இந்த புரளி பேசுற, காமெடியா பேசுற, இருக்கிற விஷயத்தை திருத்தி பேசுற, உள்ள அப்படியே நான் வந்து என்ன யூத்துக்கு தகுந்த மாதிரி சொல்றேன் அப்படின்னு சொல்லக்கூடிய மட்டமான ஒரு உபன்யாச சைலி, உபன்யாச ஸ்டைல இந்த உலகத்துல பரிச்சயப்படுத்தக்கூடிய ஒருத்தனோட உபன்யாசம் நமக்கு தேவையா? புத்தி சிந்திச்சு பாருங்க. உருப்புட்டா உங்களோட தலையெழுத்து, உருப்படலைன்னா ஸ்ரீஹரி விட்ட வழி. ஜெய் ஸ்ரீராம். ஸ்ரீ கிருஷ்ணார்பணமஸ்து. கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும்.